ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நடிகர் Dhanush அவர்கள் அண்டு அவரோட முன்னாள் மனைவி ஐஸ்வர்யா Dhanush அவர்களும் நீதிமன்றத்தில் ஆஜராகியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி மூணு தடவையும் ஆஜராகாம இன்னைக்கு வந்து ஆஜராகியிருக்காங்க. அன்று நீதிமன்றத்தில் சேர்ந்து வாழ விருப்பம் இல்லை அப்படின்னு நடிகர் Dhanush அவர்களும் ஐஸ்வர்யாவும் உறுதியாக சொல்லியிருக்காங்க. அண்ட் இதை தொடர்ந்து கம்மிங் டுவெண்ட்டி செவன்த் அன்னைக்கு இதுக்கான தீர்ப்பு வழங்கப்பட உள்ளதாம். ஃபர்ஸ்ட் Dhanush அவர்கள் இந்த நியூஸை ஷேர் பண்ணும்போது எல்லாருக்கும் செம ஷாக்கிங்கா இருந்து, இவங்க ரெண்டு பேரும் நல்ல கப்பல தான் இருந்தாங்க, ஏன் இப்போ திடீர்னு விவாகரத்து பண்றாங்க அப்படின்னு. பட் அதுக்கப்புறம் Dhanush அவர்கள் சொன்னது, நாங்க ரெண்டு பேரும் விருப்பத்தோட தான் நாங்க பிரியிறோம், என்னோட ரசிகர்களா இருக்கட்டும் என்னோட உறவினர்களா இருக்கட்டும் எங்களோட பிரைவேசிக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அண்ட் அவருக்கு அடுத்து ஜி வி பிரகாஷ் அவர்கள் அண்ட் இப்ப ரகுமான் வரைக்கும் நிறைய பேர் டிவோர்ஸ் பண்றாங்க. அண்ட் ரொம்ப வருஷமா இவங்க சேர்ந்திருந்தாலும் இப்ப சடனா டிவோர்ஸ் பண்றது எல்லாருக்குமே மிகப்பெரிய ஷாக்கிங்கான நியூஸ் தான். கோலிவுட்ல நல்ல கப்பலா இருந்தவங்க ஏன் இப்ப சடனா டிவோர்ஸ் பண்றாங்க, என்ன பிரச்சனையா இருந்தாலும் சேர்ந்து வாழுங்க, பேசி தீர்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் அட்வைஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி இருந்தும் இவங்க விவாகரத்துல ரொம்ப உறுதியா இருக்காங்க. அண்ட் நடிகர் ரஜினிகாந்த் கிட்ட இதை பத்தி கேட்டப்ப அது அவங்களோட விருப்பம், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு எடுத்துருக்காங்க, இதுல நான் சொல்றதுக்கு எதுவும் இல்ல, அவங்களோட வாழ்க்கையை அவங்க தான் முடிவு பண்ணணும், இதுல என்னோட கருத்து எதுவும் இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சரி okay friends, coming twenty seventh அன்னைக்கு நடிகர் Dhanush And Aishwarya இவங்களோட விவாகரத்து முடிவாக உள்ளது. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.